வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய புனித திருப்பலி வாசகங்களில் நாம் ஒரு இனிய எண்ணத்தோடு அழைக்கப்படுகின்றோம். அது இறை அன்பும் இறை அருளும் இறை அரங்கிலும் மனிதரிடையிலும் வெளிப்பட வேண்டிய அன்புமாகும். இன்றைய முதல் வாசகத்தில் ஈசாக்கு ரெபேக்காவின் சந்திப்பு வழியாக கடவுளின் திருவுளத்தில் அமைந்த திருமண வாழ்வு எப்படி அமைந்தது என்பதை நாமே காணப்போகின்றோம். ஒரு குடும்ப வாழ்வும் கடவுள் நியமித்த பாசத்திலும் விசுவாசத்திலும் அமைந்ததும் எவ்வளவு அர்த்தமிக்கது என்பதற்கான அழகான எடுத்துக்காட்டு இது. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இயேசு மத்தேயுவை அழைக்கின்றார், ஒரு வரி வசூலாளரை. நம் இயேசு பாவிகளை மீட்க வருகிறார். இன்றைய வாசகங்கள் இறைவன் நம்மை எப்படி நோக்குகிறார் என்பதை நினைவூட்டுகின்றன. நம் தூய்மையை மட்டுமல்ல, நம் கண்ணீரையும் அவர் பார்க்கின்றார். அவர் நம்மை தேடிக்கொண்டு வருகிறார். நம்மை அழைத்தவராக, நம்மை மன்னிக்க விரும்பும் இரக்கமுடையவராக நம்மை மாற்றி புதிய வாழ்வுக்கு அழைக்கின்றார். வாருங்கள், இன்றைய திருப்பலி வாசகங்களை கவனமுடன் கேட்போம். பொதுக்காலம் பதிமூன்றாம் வாரம் வெள்ளிக்கிழமை. முதல் வாசகம். ஈசாக்கு ரெபேக்கா மீது அன்பு வைத்திருந்தார். தொடக்க நூலிலிருந்து வாசகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் நான்கு மற்றும் பத்தொன்பதாம் இறைவார்த்தை, இருபத்தி நான்காம் அதிகாரம் ஒன்று முதல் எட்டு மற்றும் அறுபத்தி இரண்டு முதல் அறுபத்தி ஏழு வரையுள்ள இறைவார்த்தைகள். அந்நாட்களில் சாரா நூற்றி இருபத்தேழு ஆண்டுகள் வாழ்ந்தார். சாராவின் வயது இதுவே. கானான் நாட்டிலுள்ள எபிரோன் என்ற கிரியத்து அர்பா நகரில் சாரா இறந்தார். அவருக்காக புலம்பி அழுவதற்காக ஆபிரகாம் சென்றார். பிறகு சடலம் இருந்த இடத்தை விட்டு அவர் எழுந்து இத்தியரிடம் சென்று சொன்னது, நான் உங்களிடையே அந்நியனும் அகதியுமாயிருக்கிறேன். என் வீட்டில் இறந்தாரை நான் அடக்கம் செய்வதற்கான கல்லறை நிலத்தை உங்களுக்குரிய சொத்திலிருந்து எனக்கு விற்றுவிடுங்கள் என்று கேட்டார். இவ்வாறு மம்ரே அருகில் மக்பேலா நிலத்தின் கல்லறையில் ஆபிரகாம் தம் மனைவி சாராவை அடக்கம் செய்தார்.
இதுவே கானான் நாட்டில் இருக்கும் எபிரோன். ஆபிரகாம் வயது மிகுந்தவராய் முதுமையடைந்தார். ஆண்டவர் அவருக்கு அனைத்திலும் ஆசி வழங்கியிருந்தார். ஒரு நாள் அவர் தம் வீட்டின் வேலைக்காரர்களில் மூத்தவரும் தமக்குரிய அனைத்திற்கும் அதிகாரியுமானவரை நோக்கி, உம் கையை என் தொடையின் கீழ் வைத்து விண்ணுலகிற்கும் மண்ணுலகிற்கும் கடவுளாகிய ஆண்டவர் மேல் ஆணையிட்டு சொல், நான் வாழ்ந்து வரும் இக்கானான் நாட்டு பெண்களிடையே என் மகனுக்கு பெண் கொள்ள மாட்டாய் என்றும், என் சொந்த நாட்டிற்கு போய் என் உறவினரிடம் என் மகன் ஈசாக்கிற்கு பெண் கொள்வாய் என்றும் சொல் என்றார். அதற்கு அவர், ஒருவேளை பெண் என்னோடு இந்நாட்டிற்கு வர மறுத்துவிட்டால் தாங்கள் விட்டு வந்த அந்நாட்டிற்கு தங்கள் மகனை கூட்டிக் கொண்டு போகலாமா என்று கேட்டார். அதற்கு ஆபிரகாம், அங்கே என் மகனை ஒரு காலும் கூட்டிக் கொண்டு போகாதே, கவனமாயிரு. என் தந்தை வீட்டினின்றும் நான் பிறந்த நாட்டினின்றும் என்னை அழைத்து வந்து என்னோடு பேசி இந்த நாட்டை உன் வழிமரபினருக்கு தருவேன் என்று ஆணையிட்டு கூறிய அந்த விண்ணுலகின் கடவுளாகிய ஆண்டவரே உனக்கு முன் தம் தூதரை அனுப்பி வைப்பார். நீ போய் அங்கே என் மகனுக்கு பெண் கொள். உன்னோடு வர அப்பெண் விரும்பாவிடில் எனக்கு நீ அளித்த வாக்குறுதியினின்று விடுதலை பெறுவாய். என் மகனை மட்டும் அங்கே கூட்டிக் கொண்டு போகாதே என்றார். இதற்கிடையில் பெயேர் லகாய் ரோயி என்ற இடத்திலிருந்து ஈசாக்கு புறப்பட்டு நெகேபு பகுதியில் வாழ்ந்து வந்தார். மாலையில் வெளியே வயல்புறம் சென்றபோது அவர் கண்களை உயர்த்தி பார்த்தபோது ஒட்டகங்கள் வருவதைக் கண்டார். ரெபேக்காவும் கண்களை உயர்த்தி ஈசாக்கை பார்த்தார். உடனே அவர் ஒட்டகத்தை விட்டு இறங்கினார். அவர் அந்த வேலைக்காரரிடம், வயலில் நம்மை சந்திக்க வந்து கொண்டிருக்கும் அவர் யார் என்று கேட்டார். அவ்வேலைக்காரரும், அவர்தாம் என் தலைவர் என்றார். உடனே ரெபேக்கா தம் முக்காட்டை எடுத்து தம்மை மூடிக்கொண்டார். அப்பொழுது அவ்வேலைக்காரர் ஈசாக்கிடம் தாம் செய்தது அனைத்தையும் பற்றி கூறினார். ஈசாக்கு தம் தாயார் சாராவின் கூடாரத்துக்குள் ரெபேக்காவை அழைத்து சென்று மணந்து கொண்டார். அவரும் ஈசாக்குக்கு மனைவியானார். அவர் ரெபேக்கா மீது அன்பு வைத்திருந்தார். இவ்வாறு தம் தாயின் மறைவுக்கு பிறகு ஈசாக்கு ஆறுதல் அடைந்தார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. பதிலுரை பாடல். பல்லவி. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. ஆண்டவரின் வலிமை மிகு செயல்களை யாரால் இயம்ப இயலும்? அவர் தம் புகழை யாரால் விளம்பக்கூடும்? பல்லவி. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். நீதி நெறி காப்போர் பேறு பெற்றோர். எப்போதும் நேரியதே செய்வோர் பேறு பெற்றோர். ஆண்டவரே, நீர் உம் மக்கள் மீது இரக்கம் காட்டும்போது என்னை நினைவு கூரும். பல்லவி. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். அவர்களை அவர் விடுவிக்கும் போது எனக்கும் துணை செய்யும். நீர் தேர்ந்தெடுத்த மக்களின் நல்வாழ்வை நான் காணும்படி செய்யும். உம்முடைய மக்களின் மகிழ்ச்சியில் நானும் பங்கு கொள்ளும்படி செய்யும். அப்போது உமது உரிமை சொத்தான மக்களோடு உம்மை போற்றிட இயலும். பல்லவி. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். நற்செய்தி வாசகம். பலியை அல்ல, இரக்கத்தையே விரும்புகின்றேன். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பது முதல் பதிமூன்று வரையுள்ள இறைவார்த்தைகள். அக்காலத்தில் மத்தேயு என்பவர் சுங்கச்சாவடியில் அமர்ந்திருந்ததை இயேசு கண்டார். அவரிடம், என்னை பின்பற்றி வா என்றார். அவரும் எழுந்து இயேசுவை பின்பற்றி சென்றார். பின்பு அவருடைய வீட்டில் பந்தியில் அமர்ந்திருந்த போது வரி தண்டுபவர்கள், பாவிகள் ஆகிய பலர் வந்து இயேசுவோடும் அவருடைய சீடரோடும் விருந்துண்டனர். இதை கண்ட பரிசேயர் அவருடைய சீடரிடம், உங்கள் போதகர் வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து உண்பது ஏன் என்று கேட்டார். இயேசு இதை கேட்டவுடன், நோயற்றவர்க்கு அல்ல, நோயுற்றவர்க்கே மருத்துவர் தேவை. பலியை அல்ல, இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதன் கருத்தை நீங்கள் போய் கற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் நேர்மையாளரை அல்ல, பாவிகளையே அழைக்க வந்தேன் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்தவர்களே, இன்றைய வாசகங்கள் நம்மை இறை அன்பும் இரக்கமும் நிறைந்த ஒரு வாழ்க்கைக்கு தூண்டும் அழைப்பு ஆகும். இவை இரண்டு பரந்த பரிமாணங்களை நம்முன் வைக்கின்றன. முதலில் ஒரு இறையாட்சியில் அமைந்த திருமண வாழ்வு, பின்னர் பாவியான ஒருவரை பார்த்து அழைக்கும் இயேசுவின் இரக்கமான அழைப்பு. இன்றைய முதல் வாசகத்தில் ஈசாக்கு ரெபேக்கா திருமணம் இறைவனின் திட்டத்தில் நடைபெற்ற புனித உறவின் ஆரம்பம். அவர்களது வாழ்வு ஒரு விசுவாச பயணம். ரெபேக்கா அவளுக்கு தெரியாத ஒரு நபரிடம் தன்னை ஒப்பு கொடுக்கிறாள். அவளது தீர்மானம் பயத்தை விட விசுவாசம் மேலோங்கும் ஒரு தேர்வு. இது நமக்கும் ஒரு அழைப்பு. உங்கள் வாழ்க்கையின் முக்கிய முடிவுகள், திருமணம், வேலை, எதிர்காலம் எல்லாம் கடவுளின் திருவுளத்தில் இருக்கின்றதா? இறைவன் வழி நடத்தும்படி நாம் அன்புடனும் சமாதானத்துடனும் ஓய்வில்லாமல் ஜெபிக்கின்றோமா? சிந்திப்போம். அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்தில் மத்தேயு ஒரு வரி வசூலிப்பாளர், பாவியாக கருதப்பட்டவர். ஆனால் இயேசு அவரை பார்த்து என்னை பின்பற்றி வா என்று அழைக்கின்றார். அந்த ஒரு நிமிடத்தின் தீர்மானம் அவருடைய வாழ்வையே மாற்றிவிடுகின்றது. இந்த இறை வார்த்தை இன்று நமக்கு நினைவூட்டுகின்றது. கடவுள் நம்மை அழைக்கும் போது நாம் தயங்கிக் கொண்டே இருக்கக்கூடாது. இரக்கத்துடன் நம்மை அணுகும் இயேசுவின் அழைப்பை சிந்தனையின்றி புறக்கணிக்க கூடாது. இயேசுவின் வார்த்தை பலியை அல்ல, இரக்கத்தையே விரும்புகிறேன். இது நம் வாழ்வின் அடிப்படை தூணாக செயல்பட வேண்டும். நாம் செய்யும் எல்லா ஜபங்களும் நற்செயல்களும் அன்பு மற்றும் இரக்கம் இல்லை என்றால் வெறும் புற ஆடம்பரமாகவே தோன்றும். இன்றைய வாசகங்கள் நம்மை நன்றாக சோதிக்கின்றன. நாம் புனித உறவுகளில் கடவுளை மையமாக்குகின்றோமா? நாம் பாவங்களை விட்டெழுந்து இயேசுவை பின்பற்ற தயாராக இருக்கின்றோமா? நம்முடைய ஜபங்களும் வாழ்வும் இரக்கத்தில் வேரூன்றியவையாக உள்ளதா என்று சிந்தித்து பார்ப்போம்.
ஜெபம். கருணைமிகு ஆண்டவரே, நீர் ரெபேக்காவை வழிநடத்தி ஈசாக்குவிடம் அழைத்தது போல எங்களது வாழ்விலும் உமது திருவுளத்தில் அமைந்த பாதையில் நாங்கள் நடக்க உதவும். எங்கள் குடும்ப வாழ்க்கையில் உமது அருளும் அமைதியும் நிலவட்டும். திருமண உறவுகளில் எங்களை தூக்கி நிறுத்தும் அன்பும் நம்பிக்கையும் குவியட்டும். இன்று திருமண தாமதத்தில் காத்திருப்போர் அனைவருக்கும் திருவுளத்தில் அமைந்த துணைவரை நீர் அருளும். எங்கள் மனதில் உள்ள கவலைகளை அகற்றி உமது அழைப்பை நோக்கி எழுந்து செல்லும் ஆவியை தாரும். மத்தேயுவைப் போல எங்களையும் நோக்கி அழைக்கும் உமக்கு நன்றி. பாவியின் உள்ளத்தையும் புரிந்து இரக்கம் காட்டும் உம் இதயத்தின் அன்பில் எங்களை புதுப்பித்து எங்கள் வாழ்வில் நாங்கள் பிறரிடம் இரக்கம் செலுத்தவும் உமது கருணையை மறைக்காமல் வாழவும் அருள் தாரும். ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு நாளும் உமது அழைப்பையும் இரக்கத்தையும் பிரதிபலிக்கும் நாளாகவே மாறட்டும். உம்மை போல இரக்கமுள்ளவர்களாக, மன்னிக்க கூடியவர்களாக, உமது வழியில் நடக்க கூடியவர்களாக மாற்றும் கிருபையை எங்களுக்கு தாரும். ஆமீன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய வெள்ளிக்கிழமையில் நாம் புனித அந்தோணியாரின் வார பக்தியின் ஒரு புதிய நாளுக்குள் நுழைகின்றோம். புனிதர்கள் எப்போதும் ஜெபத்தின் மூலம் இறை அருளையும் ஆவிக்குரிய பேரில் வெற்றியையும் பெற்றவர்கள். இன்று நாம் அந்த புனிதரின் பாதையில் சில வினாடிகள் நடைபோட விரைகின்றோம். இவர் வாழ்ந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் இறைவனை நாடும் ஜெப வாழ்வின் பிரதிபலிப்பு. ஜெபம் என்ற ஒரு ஆயுதத்தை இயற்கையாகவே நடத்தி காட்டிய புனித அந்தோணியாரின் இறை ஆலோசனைகள் இன்றைக்கும் நமக்கு பலமளிக்கின்றன. நாம் செய்யும் ஒவ்வொரு ஜெபமும் வெறும் வார்த்தைகளாக இல்லாமல் நம் வாழ்வின் வலிமையாக மாறட்டும் என்பதற்கான தேடல்தான் இந்த வார பக்தியின் நோக்கம். வெள்ளிக்கிழமை ஜெபம். உலகின் மீதுள்ள பற்றுதலை அணைத்தருளும். தேவ சிநேகத்தால் பற்றி எரிந்த அந்தோணியாரின் சுடரின் ஒரு சிறு ஒளியை எனக்கு தாரும். உமது அருளால் இம்மையிலும் மறுமையிலும் நலம் பெறுவேனாக. தூயவரின் பொன்னுரை. தேவ சிநேகம் எல்லா புண்ணியங்களின் அடிப்படையாகும். தேவ சிநேகமின்றி செய்யப்படும் ஜெபம் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. நமது செயல்களும் நித்திய வாழ்விற்கென பயன்பட மாட்டாது. நற்செயல் அடிக்கடி தேவ சிநேக முயற்சி செய்தல்.
புனித கன்னிமரியாவை நோக்கி புனித பெர்னதத்தின் மன்றாட்டு. மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்மிடம் அடைக்கலம் நாடி வந்து ஆதரவை தேடி மன்றாடினோர் எவரையும் நீர் கைவிட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேட்டதில்லை என்பதை நினைவு கூர்ந்தருளும். கன்னியர்களின் அரசியான கன்னியே, நீர் அடைக்கலம் தருபவர் என்னும் நம்பிக்கை என்னை தூண்டுவதால் நான் உமது திருவடியை நாடி வருகிறேன். பாவியாகிய நான் உமது இரக்கத்திற்காக துயரத்தோடு உம் திருமுன் காத்து நிற்கின்றேன். மனிதராக பிறந்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் கேட்டருளும். பிறப்பு நிலை பாவமின்றி கருவான புனித மரியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலம் நாடி ஓடி வந்தோம். எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களுக்காக உம் திருமகனிடம் மன்றாடும். ஆமீன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.